அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரண அதிபதி, இந்த 5 பேரும் ஜாதகத்தில் சரியா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழும். அந்த கேள்வி எழும்போது என்ன சொன்னான்னா, எல்லாத்துக்குமே எல்லாம் சரியா இருக்குமா? லக்கணம்தான் பிரதானம். அந்த லக்கணம்தான் பிரதானம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த லக்கணத்திற்கு எல்லாமே மறையாம இருக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு என்ன சொன்னான்னா கிழமைக்குரிய அதிபதி ஆகிய பிறந்த கிழமைக்குரியது லக்கணத்திற்கு 6, 8, 12 போய் மறைஞ்சு போச்சுன்னா என்ன நடக்கும்? நோய் வாய்ப்பட்டுருவாங்க. நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு போய் ஒருத்தர் சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறான்னா அந்த சூரியன் லக்கணத்துக்கு 6, 8, 12 இவன் கர்மா அதிகமா பண்ணியிருக்கான்னு அர்த்தம். கர்மா அதிகமா பண்ணியிருக்கான், அதனாலதான் மறையும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, திதி, திதிக்குண்டான அதிபதி என்று ஒன்று ஒருத்தர் இருப்பார். உங்களுடைய திதிக்குண்டான அதிபதி, பொதுவான திதிக்குண்டான அதிபதி சுக்கிரன். உங்களுடைய திதிக்குண்டான அதிபதி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ உங்களுடைய திதிக்குண்டான அதிபதி கண்டிப்பாக உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. ஏன்னா லக்கணம் தான் பிரதானம். அதற்கடுத்து உங்களுடைய யோகக்காரன், யோக அதிபதி நம்மளுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. உண்மைதான். கரண அதிபதி, கரண அதிபதி எல்லாத்துக்குமே தெரியும். யோக அதிபதி எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருப்பீங்க. இதுல உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது கிழமை அதிபதி தெரியும், திதி அதிபதி, கிழமை அதிபதி என்பது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு பிறந்தா சூரியன் தான், திங்கக்கிழமை வந்தா சந்திரன் தானே கிழமை அதிபதி, புதன்கிழமை இருந்தா புதன் தான். இதுல மாற்றமே கிடையாது. 7 கிழமைக்கு உங்களுக்கு என்ன சொன்னா தெரியும். ஆனால் திதி அதிபதி மட்டும் உங்களுக்கு தெரியாது. திதி அதிபதி தெரியாது. ஏன்னா அது இப்ப இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் அது கண்டுபிடிக்கப்பட்டு அது அப்ளிகபிள் ஆகுது. அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப திதிக்கு பொதுவானவன் சுக்கிரன். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பிறந்த திதிக்கும் ஒரு கிரகம் கண்டிப்பாக உண்டு. அந்த கிரகம் லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது, மறையக்கூடாது. அப்ப என்ன சொல்றான்னா அம்சத்திலே நீசமாயிடக்கூடாது. அதற்கு அடுத்து வந்த சார் கரணம். கரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இவர்களும் கரணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார். அப்ப அந்த கரணத்திற்கு அதிபதி என்பவர் ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி லக்கணங்களுக்கு இந்த 5 பேரும் மறையாம இருப்பார்களா என்பது சந்தேகமே, சந்தேகம்தான். அப்ப இந்த சந்தேகம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய லக்கணத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணா அந்த சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து போராடி கொண்டுதான் இருப்பீர்கள், போராடி கொண்டுதான் இருப்பீர்கள். அப்ப அந்த போராட்டத்தை வந்து நம்ம வந்து சீர் செய்யணும். அப்ப சீர் செய்ய வேண்டும் என்று சொன்னால்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். அப்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, இப்ப இதை வந்து சரி செய்வது எப்படி அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். நீங்கள் கண்டிப்பாக அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒன்று. இப்போ உங்க ஜாதகத்துல வந்து கிழமை நாயகன் என்று சொல்லக்கூடிய பிறந்த கிழமை நாயகன் லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்து விட்டால் உங்களுடைய உடல் சார்ந்த ஆயுள் சார்ந்த விஷயத்தில் வந்து பங்கம் ஏற்படும், நோய்கள் தொற்றிக்கொள்ளும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, கிழமைக்கு அதிபதி சூரியன், கிழமைக்கு அதிபதி சூரியன். அப்ப ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக உங்களுடைய கிழமைநாதன் உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்தால், அம்சத்தில் நேசமாகியிருந்தால் கண்டிப்பாக நீங்க ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன செய்யணும், சிவபெருமானை வழிபாடு பண்ண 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 உங்களுடைய தேகம் வலிமையாகிரும். கிழமை என்று சொன்னாலே ஆயுள் தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திர நாயகன் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் கிழமைக்கு சூரியன். அப்ப சூரியன்னா என்ன செய்யணும்? கிழமைக்கு சூரியன். அந்த சூரியன்னா என்ன செய்யணும்? சூரிய நமஸ்காரம் பண்ணணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணா நம்மளுடைய கிழமையுடைய மைனஸ் ரேடிவேஷன் ஆயிரும். நட்சத்திரம் வந்து லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்து விட்டால் என்ன சொன்னான்னா சிவ வழிபாடு பண்ணணும். சூரியன் என்பவன் உதயமாகி வருகின்றவன், சிவன் என்று சொல்லக்கூடியவன், சிவன் கோவில். அந்த கோவில் நட்சத்திரம் வந்து லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் அப்ப நீங்க என்ன செய்யணும்? சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். கிழமை அதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தால் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். திதிக்கு யாரு? திதிக்கு யார் என்று சொன்னால் திதிக்கு எப்பயுமே திதிக்கு தேவதை துர்க்கை.
உங்களுடைய திதிக்கு உண்டான கிரகம், திதிக்குண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால், 6, 8, 12 மறைந்திருந்தால் துர்க்கையை வழிபாடு பண்ணும். துர்க்கையை வழிபாடு பண்ணும். உங்க திதிக்கு உண்டான கிழமை என்ன, நட்சத்திரம், அந்த திதிக்கு உண்டான கிரகம் என்ன என்ற கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பண வரவு உண்டு. பொருளாதாரத்தில் வந்து சிக்கல் எடுத்துடலாம். எப்படியுமே இந்த 9 கிரகத்துக்குள்ள ஒரு கிரகமாக தானே இருக்க போகுது, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப திதியோடைய தோஷங்களையும் மற்ற எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு சால்வேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய துர்க்கை அம்மன். அப்ப உங்களுடைய திதிக்குண்டான கிரக நாளில் துர்க்கையை வந்து மனதார பிடித்தீர்கள் என்று சொன்னால் சக்சஸ் ஆயிரும், பாதிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. யோகம், யோகத்தை யார் கையில், யோகத்தை உடைய பிரச்சனையை வந்து ரேட்டிவேஷன் பண்ணி கொடுப்பது நாராயணன். அப்ப நாராயணன் என்று சொல்லக்கூடிய பெருமாள், விஷ்ணு எல்லாம் வந்து நாமதாரிகள் தான். யோகக்காரன் என்று சொல்லக்கூடியவன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் எந்த விதமான நல்ல அபிலாசைகளை அனுபவிக்க முடியாது. யோகம் என்பது அபிலாசைகளை அனுபவிப்பது தான். அப்ப உங்களுடைய யோகக்காரன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு கிரகம்தான். அந்த அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கிரக நாளில் அந்த கிழமையில் நாராயணனை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். அதுக்கடுத்து காரணம். காரணம் என்பது பிள்ளையார் தான். அப்பத்தான் என்ன சொன்னா, எப்பயுமே அனைத்து விதமான காரிய வெற்றிகளுக்கும் பக்கபலமாக நின்று வந்து நம்மளை வந்து வெற்றி கொடியை நாட்டக்கூடியவர் சாட்சாத் யார் என்று சொன்னால் பிள்ளையார் தான். அப்போ அவங்க ஜாதகத்தில் கரணம் கெட்டு போயிருந்தால், கரணத்திற்குண்டான கிரகம் வந்து அம்சத்தில் நீசமாகி இருந்தால் கண்டிப்பாக நீங்க என்ன செய்யணும்னா பிள்ளையாரை வழிபாடு. அப்ப பிள்ளையாரை வழிபட அப்ப இதுக்கு ஒரு ஒட்டுமொத்தத்துக்கு என்ன செஞ்சிடலாம், எல்லா மனுஷனுமே காலையில பிள்ளையார் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு திருக்கான அருகம்புல்ல வச்சுட்டு போனோம்னால அவர்கிட்ட ஏதாச்சும் ஒன்று ஒரு இன்புட் நம்மளுடைய பொருள் அங்கே போய் டச் ஆகணுங்க. உங்ககிட்ட இருந்து டச் ஆகக்கூடியது என்ன சொல்றான்னா, நீங்க உழைத்த வந்து 1 ரூபா காசு தான். அந்த 1 ரூபா காசை வந்து பிள்ளையாருடைய பாதத்துல வச்சுட்டு போயிட்டே இருங்க, அன்றைய காரியம் வெற்றியாயிரும். இதுல மாற்றமெல்லாம் கிடையாது. அதனால நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கையில் உங்களுடைய பஞ்சபூத சக்திகளுக்கு கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கிழமைக்கு சூரியனையும், நட்சத்திரத்திற்கு சிவனையும், திதிக்கு துர்க்கையையும், யோகத்திற்கு நாராயணனையும், கரணத்திற்கு பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். பிரபஞ்சத்துல இருக்குது, எப்படி போய் அணுகணும்னு தெரியும். ரெண்டாவது, எல்லா மனிதனுமே வாழ்க்கையில ஒண்ணு நினைச்சிடும், யோகம் கரணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. யோகம் கரணம் என்பது ரொம்ப முக்கியமானது. அப்ப உங்களுடைய யோகக்காரனுடைய கலர்ல நீங்க எழுதுங்க. எழுத்து வேலைகள் யோகக்காரனுடைய கலர்ல எழுதலாம். கரணத்தின் கலர், கரணத்திற்குன்னு ஒரு கலர் இருக்கு இல்லையா, அந்த கலர்ல பேனா வாங்கி எழுதுங்க. உங்களுடைய பெயரை யோகக்காரனுடைய பெயரில் வையுங்கள், நம்பர்ல வைங்க. உங்களுடைய பெயரை கரணநாதனுடைய பெயரில் வையுங்கள். கரணநாதனுடைய எண்கள். இப்ப புதன்னா இந்த புதனுடைய நம்பர் என்ன சொல்றான்னா வந்து புதனுடைய நம்பர்ல நல்ல நம்பர் எது அப்படிங்கிறத பார்த்து வைக்கணும். புதனுடைய நம்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து 23 நல்ல நம்பர்னு நினைச்சிட்டு இருப்போம். நோ, 32 தான் பெஸ்ட், 41 பெஸ்ட்டு. சுக்கிரனுடைய நம்பர்ல 15 நோ, 24 நோ, 33, 42, 51 சூப்பர். இப்படி இதுக்கு ஒரு இது இருக்குது. 100 நம்பர்களுக்கு 100 விதமான குணங்கள் உண்டு. அதனால இதற்கு உங்களுடைய தெரிந்தவர்களிடம், ஜோதிடர்களிடம் நீங்கள் அணுகலாம், என்னிடம் அணுகலாம். நான் எப்பயுமே என்ன சொன்ன, கர்மாவை வந்து வாங்க வாங்கன்னு ரொம்ப கூப்பிட மாட்டேன். என்ன காரணம், நிறையா பண்ணி வந்து என்ன சொல்றேன்னா வந்து நைட்டு 10:30 மணியாகி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற வேண்டிய சூழ்நிலை தான். வந்தமா சாப்பிட்டோமா படுத்தமா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்காது. இன்னும் உழைக்கின் இருக்கின்ற வரை உழைப்பு அப்படின்ட்டான். அப்ப நீங்கள் உங்களுடைய பெயரை கரணநாதனுடைய நம்பரிலோ யோகக்காரனுடைய நம்பரிலோ வைங்க. அந்த கூட்டுத்தொகை வந்து அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய கரணத்துக்கு உண்டான கலர், உங்களுடைய யோகத்துக்கு உண்டான கலர், 2 பேனா யூஸ் பண்ணலாம். எப்போ வேணாலும் யூஸ் பண்ணுங்க. கையெழுத்து போடுங்க. அது பேங்க்ல எல்லாம் அப்படி கையெழுத்து போடணும், ப்ளூ கலர்ல தான் போடணும். நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், பேர் எழுதி பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பக்கபலமாக இருக்கும், பிரச்சனை இருக்காது, நல்லா இருக்கும். அதனால யோகக்காரனுடைய நம்பரில் பெயர் இங்கிலீஷ் லெட்டர்ஸில் வைங்க. கரணநாதனுடைய நம்பர்ஸில் பேர் வைங்க. உங்கள் குழந்தைகளுக்கு அது காலம் பூரா வெற்றி யோகம், வெற்றி யோகம், வெற்றி யோகம், இது ரெண்டையுமே கொடுத்துட்டே இருக்கும். பயப்படவே வேண்டாம். நேமாரஜிகளுக்குள்ள இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்கு. அதெல்லாம் காலத்தால் வெளிவரும். கண்டிப்பாக எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உடனே அனுப்புனா பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்காது. வெயிட் பண்ணால் நிறையா ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷம் பேசுவேன், கண்டிப்பாக பேசுவேன். ஏன்னா எனக்கு மனிதாபிமானம் நிறைய உண்டு. நம்மளை யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால் எல்லாருக்கும் இரவு நேர வாழ்த்துக்கள் கூறி குட் நைட் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.